ஆகாரம் கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் தாய் தந்தை இழந்து பாட்டி வீட்டில் வசித்து வரும் 2 குழந்தைகளுக்கு ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் தன் சொந்த பணம் ரூபாய் 50,000 வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் ஆகாரம் கிராமத்தில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. ஒன்றிய சேர்மன் பச்சையம்மாள் சீனிவாசன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் குப்பன், மேலாண்மை குழு உறுப்பினர் அன்பழகன், முன்னாள் MLA Sivanandam ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தாசில்தார் கௌரி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan, Arani வருவாய் கோட்டாட்சியர் பாலசுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றனர். அப்போது தாய் தந்தையை இழந்து பாட்டி வீட்டில் வசித்து வரும் 2 குழந்தைகளுக்கு ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan தன் சொந்த பணம் ரூபாய் 50,000 வழங்கினார். மேலும் ஒன்றிய பொதுநிதியில் கட்டப்பட்ட நாடக மேடை, ரூபாய் 10 லட்சத்தில் கட்டப்பட்ட சுகாதார வளாகத்தை ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட பொருளாளர் தட்சிணாமூர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் துரை மாமது மோகன், ஆரணி நகராட்சி சேர்மன் AC மணி, ஆகாரம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் பெருமாள், ஒன்றிய கவுன்சிலர்கள் செல்வராஜ், எழிலரசி, சுகுமார், குமார் உள்பட அரசு அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
உப்புமா சாப்பிடுறது, ரவை என்னமா கிச்சடி சாப்பிடுறது. திங்கக்கிழமை உப்புமா, செவ்வாய்க்கிழமை கிச்சடி, புதன்கிழமை நூடுல்ஸு. யாருன்னா உங்க வீட்டில் கொடுக்குறீங்களா? இங்கே யாருன்னா ஒரு அம்மா வந்து காலையில் நான் கிச்சடி சாப்பிட்டு வந்துடுறேன், கை தூங்க பார்ப்போம். இந்த மாதிரி ரெண்டு பேரும் வசதியாக இருக்கிறாங்க. தூங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிடல. தான் பேரன்னு போறாருன்னா இந்த குழந்தைகள் நல்லா இருந்தா இருந்தாதான் நீ காலைல பழைய சோறு சாப்பிட்டு போய் அந்த குழந்தை ஸ்கூல்ல படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? படுத்து தூங்கும். தூங்கி தூங்கி இங்க வாதார் சொல்றது ஏறாது. எனவே தான் உங்கள் தாயாக தந்தையாக இருக்கின்ற அருமை சகோதரர் தலைவர் முதல்வர்கள் இன்னைக்கு குழந்தைகளுக்கெல்லாம் காலை உணவு என்று இன்னைக்கு சொல்லிக்கினே போலாம். இன்னைக்கு இலவச.